அனைவருக்கும் பிரியமான சமையல் அறையின் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிறிஸ்மஸ்க்கான ஒரு சூப்பரான கேக்கு தான். இன்றைக்கே இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். மைதா, முட்டை, ஓவன், அடுத்தது வெள்ளை சர்க்கரை இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப பஞ்சு போல் வரும். சின்ன குழந்தைங்க கூட அழகாக மிக்ஸ் பண்ணி செஞ்சுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி. எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. கேக் செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அந்த ஒரே கப்பாலேயே மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. நான் இப்போ ட்ரையாக இருக்கிறதெல்லாம் அந்த ஒரே கப்பாலேயே ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிக்கிறேன். இப்போ 1.5 கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு எடுத்திருக்கோம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சலிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்த கப்பாலேயே 3/4 கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதெல்லாம் ட்ரையாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரே கப்பு தான் இருக்கும் உங்ககிட்ட. அதனால் ட்ரையாக இருக்கிறதெல்லாம் அளந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்து ஈரமாக இருக்கிற பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தயிர் 1 கப்பு அளவுக்கு புளிக்காத நல்லா கெட்டியாக இருக்கிற தயிரை நான் 1 கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மாவோட சேர்த்தது பேக்கிங் பவுட்ரு, அது 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம். இதில் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு. அடுத்தது 3/4 கப்பு அளவுக்கு நம்ம அளந்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கோம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸை இதோட சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். நல்லா ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க, ரிவர்ஸில் வந்து மிக்ஸ் பண்ண வேணாம். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். இது வந்து காய்ச்சி ஆற வச்சு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் தான் இதில் சேர்த்துருக்கோம். அடுத்தது ஒரு 1/2 கப்பு அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இது மாதிரி இல்லாமல் நல்லா ரீஃபைண்ட் ஆயிலை ஒரு 1/2 கப்பு அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க கோதுமை மாவையும் இதோட கலந்து வச்சுக்கலாம். கேக் செய்கிறதுக்கு உங்ககிட்ட கேக் டின் ஏதாவது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, கடையில் வாங்கினது. அப்படி இல்லாதவங்க உங்ககிட்ட வீட்டில் எந்த மாதிரியான பவுல் இருக்கோ அதை வந்து இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக சொல்லணுன்னா டிசைன்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பிளெயினாக இருந்துச்சுன்னா கேக் வந்து ரொம்ப அழகாக ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற நார்மலான ஒரு பாத்திரத்திலேயே கொஞ்சமாக நெய் தடவி அதில் கொஞ்சம் மாவை கொட்டி நம்ம இது மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கீழே வந்து பட்டர் ஷீட் கூட நம்ம போடலை. குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணினதுக்கு பிறகு கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சு இதை ஒரு 45 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். குக்கரை மூடி போடுறதுக்கு முன்னாடி உள்ள கேஸ் கட்டும் மேலே வந்து விசிலும் இல்லாமல் மூடி போடுங்க. கேக்கில் இந்த மாதிரி பாதாம், முந்திரி, ட்ரை கிரேப்ஸ் ஏதாவது சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா உடனே சேர்க்காம ஒரு 3 நிமிஷம் கழித்து சேர்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே சேர்த்துருக்க இந்த நட்ஸ் எல்லாம் உள்ளே போகாமல் நல்லா மேலே வெந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் ஒரு 3 நிமிஷம் கழித்து எடுத்து அது மேலே நான் இதை வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 45 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா வந்து குக்கரில் அழகாக உப்பி சூப்பராக வந்திருக்கு கேக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இப்போ கேக் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். நான் ஒரு கம்பியை வந்து உள்ளே விட்டு பார்க்குறேன். கொஞ்சம் கூட அதில் மாவே இல்லை பாருங்கள். எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் கேக் வந்து வெந்ததுக்கு பிறகு தான் நீங்கள் ஃபுல்லாக எடுக்கணும், இல்லைன்னா மாவாக இருக்கும். மேலே வந்து நெய்யை இது மாதிரி அப்ளை பண்ணி வச்சுட்டிங்கன்னா கேக் வந்து ட்ரை ஆகாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. அடுத்ததாக கேக்கை வந்து டீமோல்டு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரமாச்சும் வெளியில் கீழே எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கு பிறகு லைட்டாக இந்த மாதிரி எடுத்து கொடுத்தீங்கனாலே சூப்பராக கேக் வந்து அழகாக வெளியில் வந்துடும். எங்கள் வீட்டில் வந்து கேக் வேகிற வாசனையை பார்த்துட்டு பசங்க எல்லாம் ரொம்ப நேரமாக கேக் கேட்டதுனால நான் கொஞ்சம் முன்னாடியே எடுக்க வேண்டியது வந்துச்சு. இதில் வந்து அந்த ஆவி பறக்கிறத கூட நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் லேட்டாகவே எடுங்க. கேக்கு பார்த்தீங்கன்னா யார் வேணாலுமே ட்ரை பண்ணலாம். இது வரைக்கும் கேக்கே ட்ரை பண்ணல அப்படிங்கிறவங்களும் ட்ரை பண்ணலாம். வீட்டில் எந்த பொருளுமே கிடையாது, அதாவது கேக் செய்கிறதுக்கான ஓவன் இந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே இல்லைனாலும் நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக இருக்கிற இந்த கோதுமை மாவை வச்சே சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக வரும். எந்த ஒரு சொதப்பலுமே இருக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு கூட மெஷர்மெண்ட்டை கொடுத்துட்டிங்கன்னா அழகாக மிக்ஸ் பண்ணி அவங்களே செஞ்சுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான கேக் ரெசிபி தான் இது. இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ அழகாக சாஃப்டாக இறங்குதுன்னு பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்சியான கேக்காக இருக்கும். எந்த ஒரு சொதப்பலுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இந்த கேக்கு ரெசிபி வரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் ட்ரை பண்ணாலுமே எந்த சொதப்பலும் இல்லாமல் வரும். அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கேக் செஞ்ச பாத்திரத்துலேயுமே எதுவுமே ஒட்டலை. இப்போ நான் இதை பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்பாஞ்சியாக கடையில் வாங்குற மாதிரியே ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyai ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம்.